டீம்மேட்டு சரியில்லாமல் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அப்புறம் ஏன்டா அவன் என்கிட்ட மாட்டிக்கிட்டான், ஏன்டா எனக்கு எமௌண்ட் போட்டான்ற மாதிரி செஞ்சிட்டேன் ப்ரோ. அப்படி என்ன தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு டாஸ்க் கொடுங்க, அதுவும் கம்ப்ளீட் பண்ணி வீடியோ போடலாம். அப்புறம் லாங் வீடியோக்கு ஒரு டாஸ்க் கொடுங்க நண்பா. ஏன்னா லாங் வீடியோ போடுறதே இல்லை, அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுங்க, அதுவும் கம்ப்ளீட் பண்ணி போடலாம். அதில் எத்தனை கில் அடிக்கணும் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுங்க, நான் ட்ரை பண்ணி போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கன்னு நம்புகிறேன். இங்கே ரெண்டு பேர் இருப்பானுங்க, ரெண்டு பேருமே சரியாக அழுத்தி பிடிச்சிருவான். ரெண்டு பேருமே ஒரு கில் அடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு பேருமே என்கிட்ட செத்துட்டானுங்க. நேராக போகும்போது ஊக்காங் போட்டுன்னு ஒருத்தன் வந்துருந்துருவான். சரி வெயிட் பண்ணி அடிக்கலான்னு போட்டு ஸ்கோப் போட்டு அடித்தேன். அப்போ கூட அவன் அந்தளவுக்கு எஸ்கேப் ஆகிட்டான் நண்பா. ஓரியன் கேரக்டர் வச்சு அங்கே 1v4 பண்ணோன்னா ஓரியன் தான் பெஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் அதிகமாக வச்சு விளாடுவேன். செம்மையாக இருக்கும் நண்பா. இன்னும் ஒருத்த மட்டும் தான் இருக்கான், அவனை மட்டும் வச்சுட்டான்னா எய்ஸு. இவன் சுடாமல் இருந்தால் சரி தான் போல். நானும் எங்கிட்றான் வருவான்னு பார்த்தேன். ஸ்கோப் போட்டு எப்படியும் ஹெட்ஷாட் அடித்து முடிச்சு விட்டேன். எய்ஸ் அடிச்சாச்சு, டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணேன்.